Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விலை ஏற்ற இறக்கங்களுக்கு மக்கள் பழகிக் கொள்ள வேண்டும். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்ம பொதியால் ஏற்பட்ட குழப்பம். முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரண், அமைச்சரின் அறிவிப்பு. வீட்டின் கூரையை உடைத்து விழுந்த பேருந்து. யாழில் வாள்வெட்டு, ஒருவர் பலி, இருவர் கைது. பதவிக்கு ஆசைப்பட்டு குரங்கு மாதிரி தாவி திரிபவன் நான் அல்ல, கருணாகரம் காட்டம். கோட்பாட்டுக்கு முரணாக செயல்படும் கட்சிகள், சுமந்திரன் குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்ம பொதியால் ஏற்பட்ட குழப்பம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் மர்மமான முறையில் விட்டுச் செல்லப்பட்ட பொதி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தின் முதல் தளத்தில் கைவிடப்பட்ட நிலையில் 55 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் கண்டுபிடித்திருக்கின்றனர். 673 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் 75 கிலோகிராம் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஏலக்காய் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மதுபான போத்தல்கள் மற்றும் ஏலக்காய் பொதியை கொண்டு வந்த பயணி மற்றும் வருகை தந்த விமானம் குறித்து சுங்க அதிகாரிகள் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றனர். அதற்கு அமைய விமான நிலைய தீர்வை வரியில்லா வணிக வளாகத்தில் உள்ள கடைகளின் ஊழியர்களிடம் சுங்க அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அத்துடன் விமான நிலைய பாதுகாப்பு கேமரா அமைப்பை கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரண், அமைச்சரின் அறிவிப்பு. சட்டவிரோத மணல் அகழ்வினை கட்டுப்படுத்த கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரணை அமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்திருக்கின்றார். கிளிநொச்சி கண்டாவளையில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கல்லாறு பகுதியில் கடந்த 15 வருட காலமாக தொடர்ச்சியாக மண்ணகழ்வு இடம்பெற்று வருவதாக அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். கோட்பாட்டுக்கு முரணாக செயல்படும் கட்சிகள், சுமந்திரன் குற்றச்சாட்டு. சில கட்சிகள் கோட்பாட்டுக்கு முரணாக செயல்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் தெரிவு நேற்றைய தினம் நிறைவடைந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், முதல்வர் தெரிவில் ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். யாழ் மாநகர சபையில் கூடுதலான ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றமைக்கு ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்றோம். எந்த ஒரு சபைகளில் எவரெவர் அதிகூடிய ஆசனங்களை பெற்றுள்ளார்களோ அவர்கள் அந்த சபை நிர்வாகத்தை அமைப்பதற்கு சகலரும் ஒத்துழைக்க வேண்டும் என நாங்கள் ஆரம்பத்திலிருந்தே கூறியிருக்கின்றோம். அந்த கோட்பாட்டுக்கு அமைவாக இன்றைய தெரிவு இடம்பெற்றிருக்கின்றது.
இந்த கோட்பாட்டையே வேறு சில கட்சிகளும் வலியுறுத்தி தாங்களும் சொல்லியதுடன் எங்களுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் என நேற்றைய ஊடக சந்திப்பின் போது சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தாங்கள் அறிவித்த கோட்பாட்டுக்கு முரணாக இன்று அந்த கட்சிகள் செயல்படுகின்றது. இது துரதிருஷ்டவசமான சம்பவம் என தெரிவித்திருக்கின்றார். விலையேற்ற இறக்கங்களுக்கு மக்கள் பழகிக்கொள்ள வேண்டும். விலையேற்ற இறக்கங்களுக்கு மக்கள் பழகிக்கொள்ள வேண்டும் என ஆளும் கட்சியின் அமைச்சர் KD Lalkantha தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணம் அல்லது வேறு எந்த ஒரு பொருள் அல்லது சேவைக்கு செலவு ஏற்படும் எனவும் இந்த செலவுகளின் அடிப்படையில் அவற்றின் கட்டணம் அல்லது விலைகள் மாறுபடும் எனவும் அமைச்சர் KD Lalkantha சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பினை ஏற்றபோது மின்சார கட்டணத்தை குறைத்ததாகவும் தற்பொழுது கட்டணங்களை உயர்த்த நேரிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மக்கள் இந்த விடயத்திற்கு பழக வேண்டும் எனவும் விலை அதிகரிப்பு மற்றும் விலை குறைப்பு இரண்டையும் தாங்கிக் கொள்ள வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். நாட்டில் பிழையான ஒரு அரசியல் கலாச்சாரம் நிலவி வருவதாகவும் விலை குறைக்கப்பட்ட போது அது குறித்து மார்தட்டி கொண்டவர்கள் விலை அதிகரிக்கும் போது ஒளிந்து கொள்வதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த இரண்டையும் செய்யக்கூடாது என அமைச்சர் KD Lalkantha வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறு, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. ஐக்கிய தேசிய சுயதொழில் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினருமான பிரதீப் சார்லஸ் உட்பட பலருக்கு எதிராக கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக அவதூறான மற்றும் அவமதிக்கும் வகையில் கருத்துக்களை இணையத்தில் வெளியிட்டதாக கூறி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு 9ஆம் எண் இணைய பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 24இன் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தாக்கல் செய்த முறைப்பாட்டை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ள பிரதிவாதிகளில் பிரதீப் சார்லஸ், யூடியூப் தள உரிமையாளர்கள் நதீசா அமர்நாத் மற்றும் துசார செவ்வந்தி ஆகியோர் அடங்குகின்றனர். மனுதாரரின் சமர்ப்பிப்புகளை கருத்தில் கொண்ட பிரதம நீதவான் நிபந்தனைக்குட்பட்ட தடை உத்தரவை பிறப்பித்து அனைத்து பிரதிவாதிகளும் ஜூன் 27ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாக வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கின்றார். வீட்டின் கூரையை உடைத்து விழுந்த பேருந்து, அதிர வைத்த கோர விபத்து. மலுல்ல பகுதியிலுள்ள ஹக்குரன் கெத்த அதிகரிகம சாலையில் லிசாகோஸ் அருகே வழித்தட மாறிய பேருந்து வீட்டின் கூரையின் ஒரு பகுதியை மோதி உடைத்து விபத்துக்குள்ளாகியுள்ள சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. குறித்த விபத்தானது இன்று காலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது பேருந்தில் 20 பயணிகள் இருந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வாள்வெட்டு சம்பவம், சம்பவ இடத்தில் ஒருவர் பலி. யாழ்ப்பாணத்தில் வன்முறை கும்பலினால் இளைஞன் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இரவு இடம்பெற்றிருக்கின்றது. இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த சந்திரன் துஷ்யந்தன் எனும் இளைஞனை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் அறிந்த கோப்பாய் போலீசார் துரித விசாரணைகளை முன்னெடுத்து வாள்வெட்டு தாக்குதல் நடத்திய சந்தேகத்தில் இருவரை ஒரு சில மணி நேரத்தில் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கைது செய்யப்பட்ட இருவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பதவிக்கு ஆசைப்பட்டு குரங்கு மாதிரி தாவி திரிபவன் நான் அல்ல, கருணாகரம் காட்டம். கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு குரங்கு மாதிரி தாவி திரிபவன் நான் அல்ல என்பதை சாணக்கியன் புரிந்து கொண்டு ஏனையவர்களை தூற்றுவதை நிறுத்தி உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் என்னை பற்றி உண்மைக்கு புறம்பாக பல அவதூறுகளை வெளிப்படுத்தியிருக்கின்றார். மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளர் பிரதி தவிசாளர் தெரிவில் 20 உறுப்பினர்கள் கொண்ட அந்த சபையில் தவிசாளர் தெரிவு ஒரு இக்கட்டான நிலையில் நடைபெற இருந்தது. அந்த வகையில் எமது கட்சி உறுப்பினர் திறந்த வாக்கெடுப்பை கோரியிருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி இரகசிய வாக்கெடுப்பை கோரியதுடன் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினர் ஒருவரும் தமிழரசு கட்சியுடன் இணைந்து இரகசிய வாக்கெடுப்பை கோரியதை அடுத்து அங்கு இரகசிய வாக்கெடுப்பு இடம்பெற்றுள்ளது. எனவே இந்த இரகசிய வாக்கெடுப்பில் யார் யாருக்கு வாக்களித்தார்கள் என யாராலும் ஊகிக்க முடியாது. இருந்த போதிலும் எமது கட்சி உறுப்பினர் தேசிய மக்கள் சக்தியின் கட்சி உறுப்பினருக்கு வாக்களித்தார் என்பது எப்படி தெரியும்? அதனை சாணக்கியன் எப்படி உறுதிப்படுத்தினார்? எப்படி என் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினார்? இந்த இரகசிய வாக்கெடுப்பில் TMV கட்சியின் உறுப்பினர் ஒருவரை உள்வாங்கியது போல தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் ஏன் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்திருக்க முடியாது? மாவட்டத்தில் சகல பிரதேச சபையில் தமிழரசு கட்சிக்கு எதிராக ஜனநாயக கூட்டமைப்பு வாக்களிக்கவில்லை. மண்முனை ஆரையம்பதி சபை தவிசாளருக்கு ஆதரவாக எமது கட்சி உறுப்பினர் இருந்திருக்கின்றார். அவ்வாறு வியாழக்கிழமை காலையில் செங்கலடி பிரதேச சபையின் தவிசாளர் பிரதி தவிசாளர் தெரிவின் போது கூட எமது கட்சி உறுப்பினர்கள் தமிழரசு கட்சி வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்திருக்கின்றனர். வாழைச்சேனையில் இடம்பெற்ற தவிசாளர் தெரிவில் தமிழரசு கட்சிக்கு எமது உறுப்பினர் வாக்களித்திருந்தார். ஆனால் சாணக்கியன் தென் எருவில் பற்று பிரதேச சபையில் நடந்த சம்பவத்தின் பின்னர் நாங்கள் பயந்து தமிழரசு கட்சிக்கு வாக்களித்ததாக பேசியுள்ளமை விசித்திரமானது. இறால் தன்னுடைய தலையில் கழிவை வைத்துக்கொண்டு நாரது என கூறுவதை போன்று தங்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு கட்சியை நீதிமன்றம் கொண்டு சென்று மக்களை புதினம் பார்க்க வைக்கும் நீங்கள் என்னை எனது கட்சியிலிருந்து இடைநிறுத்துவதற்கு சவால் விடுவதற்கு நீங்கள் யார், என்ன அருகதை இருக்கின்றது?
43 வருடமாக ஒரே கட்சியில் ஒரே கொள்கையுடன் தமிழ் தேசியத்துக்காக ஆயுத போராட்டமாக இருந்தாலும் சரி, அகிம்சை போராட்டமாக இருந்தாலும் சரி, அரசியல் ரீதியாகவும் ஒரே கட்சியில் நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒன்றை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தேசியம் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, போராட்டம் என்றால் என்ன, இந்த போராட்டத்தின் மூலம் ஏற்பட்ட இழப்பு என்ன, தமிழ் மக்களின் தேவை என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே கதிரைக்கும் பதவிக்கும் ஆசைப்பட்டு ஏனையவர்களை தூற்றுவதை விமர்சிப்பதை விடுத்து உங்கள் கட்சியிலிருந்து கட்சிக்கு எதிராக செயல்படுகின்ற நீங்கள் உட்பட்டவர்களுக்கு எதிராக முதலில் நடவடிக்கை எடுங்கள். ஏனைய கட்சியில் என்ன நடக்கின்றது என்பதை எட்டி பார்க்க வேண்டாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.